இறுதி ராவுணவுக்கு பின் இயேசுவும் திருத்தூதரும் நன்றி பாடல் பாடினர். எருசலேமுக்கு சற்று வெளியே உள்ள ஒலிவ மலைக்குச் செல்வது அவர்கள் வழக்கம். அங்கு கெத்சமனி எனும் தோட்டம் உண்டு. அங்கு இயேசு வேண்டுதல் செய்யச் சென்றார். தம்முடன் தோட்டத்திற்குள் மூவரை, பேதுரு, யோவான், யாக்கோபு என்ற மூவரை அழைத்து, என் உள்ளம் சாவு வரும் அளவுக்கு கடும் துயரம் கொண்டுள்ளது, என்னோடு தங்கி விழித்திருங்கள் என்றார். தரையில் முகம் குப்புற விழுந்து தந்தையிடம் வேண்டினார். தந்தையே, இத்துன்பக் கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும். ஆயினும் என் விருப்பப்படி அன்று உம் விருப்பப்படியே ஆகட்டும். சீடரிடம் வந்தார். அவர்கள் உறங்கிக் கொண்டிருந்தனர். சீமோனிடம் கேட்டார், ஒரு மணி நேரம் என்னோடு விழித்திருக்க உங்களால் முடியவில்லையா? மனதிற்கு ஆர்வம் உண்டு, உடலுக்கு வலுவில்லை. சோதனைக்கு உட்படாதிருக்க விழித்திருந்து வேண்டுங்கள். இரண்டாம் முறையாக இயேசு தனியே சென்று, தந்தையே, நான் குடித்தாலன்றி இத்துன்பக் கிண்ணம் அகலாதெனில் உம் விருப்பப்படி ஆகட்டும் என்று வேண்டினார். சீடரிடம் வந்தார். தூங்கிக் கொண்டிருந்தனர். அவர்களை விட்டு மீண்டும் சென்று மூன்றாம் முறையாக அதே சொற்களை சொல்லி இறைவனிடம் வேண்டினார். கடுந்துயரம், உலகின் பாவச் சுமை அவரை அழுத்திற்று. பாவத்தின் கொடுமையையும் தந்தையின் வருத்தமும் சிலுவைச்சாவின் சித்திரவதையும் அவர் கண் முன்னே தோன்றின. அவர் அஞ்சி நடுங்கினார். அவர் வியர்வை பெரும் இரத்த துளிகளாய் தரையில் விழுந்தது. விண்ணகத்திலிருந்து ஒரு தூதர் அவருக்கு தோன்றி அவரை வலுப்படுத்தினார். வேண்டுதலின் பயனாய் மனத்திடம் பெற்ற இயேசு சீடரிடம் வந்து தெரிவித்தார், இன்னும் உறங்கி ஓய்வெடுக்கின்றீர்களா? இதோ, பாவிகளின் கையில் மானிட மகன் கையளிக்கப்படும் நேரம் வந்துவிட்டது. எழுந்திருங்கள், போவோம். என்னை காட்டிக் கொடுப்பவன் வந்துவிட்டான்.